அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். பதிவு என்னவென்றால் 16 செல்வங்களும் தரும் திருவோண விரதம். மாதந்தோறும் திருவோண நட்சத்திரம் நாளில் மேற்கொண்டு பெருமாளை சேவித்து வந்தால் 7 பிறவிகளிலும் 16 வகையான செல்வங்களை பெற்ற நிம்மதியும் நிறைவுமாக வாழலாம் என்பது ஐதீகம். அஸ்வினி தொடங்கி ரேவதி வரை மொத்தம் 27 நட்சத்திரங்கள் இருக்கின்றன. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கு உரிய நாளாக போற்றப்படுகின்றன. அப்படி 27 நட்சத்திரங்களும் வந்த பிறகு மீண்டும் முதல் நட்சத்திரம், அடுத்த நாள் அடுத்த நட்சத்திரம் என்று மீண்டும் வருவது தான் கால சக்கரத்தின் கணிதம். மொத்தம் 27 நட்சத்திரங்களில் அஸ்வினி, ரோகிணி, மகம், மூலம், கேட்டை என்று நட்சத்திரங்களின் பெயர்களை மட்டும்தான் சொல்கிறோம். ஆனால் 2 நட்சத்திரங்களுக்கு மட்டுமே நட்சத்திர பெயருடன் திரு எனும் அடைமொழியும் சேர்த்து சொல்லப்படுகிறது. அதில் ஒன்று திருவாதிரை, இது சிவபெருமானுக்கு உரிய நட்சத்திரம். இன்னொரு திருவோணம், இது பெருமாளுக்கு உரிய நட்சத்திரம். ஒவ்வொரு மாதமும் வருகிற திருவோண நட்சத்திர நாள் என்பதே விரதம் மேற்கொள்ள வேண்டிய அற்புதமான நாள்தான். அதே சமயம் சில மாதங்களில் வரக்கூடிய திருவோண மேலும் முக்கியத்துவம் பெறுகிறது. மார்க்கண்டேயின் மகளாக அவதரித்த பூமாதேவியை பங்குனி மாத திருவோண நட்சத்திர நாளில்தான் ஒப்பிலியப்பன் பெருமாள் மணந்து கொள்வதாக பெண் கேட்டார் என்கிறது புராணம். அதேபோல் ஆவணி மாத திருவோண தான் ஓணம் பண்டிகையாகவே கொண்டாடப்படுகிறது. இத்தனை மகிமைகள் மிகுந்த திருவோண நட்சத்திர நாளில் பெருமாள் வழிபாடு செய்வதும் விரதம் மேற்கொண்டு விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்வதும் மிகுந்த கொடுக்க வல்லவை. திருவோண நட்சத்திர விரதத்தை எவர் வேண்டுமானாலும் அனுஷ்டிக்கலாம். மிக எளிய வழிபாட்டு முறைகளையே சொல்லி வைத்து இருக்கிறார்கள். அதைப்போல் வயதானவர்கள் வீட்டில் இருந்தே இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். மாதந்தோறும் வருகிற ஏதேனும் ஒரு திருவோண நட்சத்திர நாளில் மட்டும் விரதம் மேற்கொண்டாலும், ஒவ்வொரு திருவோண நாட்களிலும் விரதம் இருந்தாலும் சந்திர தோஷம் முதலான தோஷங்களில் இருந்து விடுபடலாம். சந்திர தோஷம் இருப்பவர்களுக்கு மனநிலையில் சீரற்ற தன்மை இருக்கும். எப்பொழுதும் எதுக்கெடுத்தாலும் ஒருவித பதற்றம் இருக்கும். திருவோண நட்சத்திரத்தில் பெருமாளுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்தால் சந்திர தோஷம் முற்றிலுமாக நீங்கி நல்வாழ்வு பிறக்கும் என்பது ஜோதிட சாஸ்திரம் தெரிவிக்கிறது. அன்று மாலையில் சந்திர தரிசனம் செய்து சந்திரனின் அருளை முழுமையாக பெறலாம். மேலும் அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை கண்குளிர்ந்து தரிசித்து பிரார்த்திக்கலாம். முதலில் திருவோண நட்சத்திர நாட்களை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். திருவோண நட்சத்திரத்திற்கு முந்தைய நாள் இரவே உணவேதும் உண்ணாமல் விரதம் இருக்க வேண்டும். இயலாதவர்கள் முந்தைய நாளின் இரவில் பழங்கள் எடுத்துக்கொள்ளலாம் அல்லது இட்லி முதலான எளிய ஜீரணமாக கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். இரவில் பெருமாள் மந்திரங்களை உச்சரிப்பதும் விஷ்ணு சகஸ்ரநாமம் படிப்பதும் நல்ல பலன்களை தந்தருளும். மறுநாள் திருவோண நட்சத்திர நாள். அதிகாலையில் எழுந்து நீராடி பெருமாள் கோவிலுக்கு சென்று அவருக்கு துளசி மாலை சாத்தி வழிபடலாம். கோவிலுக்கு செல்ல முடியாத வீட்டிலேயே பூஜை அறையில் பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி விளக்கேற்றி வழிபடலாம். பூஜையில் துளசி தீர்த்தம் வைத்து அந்த தீர்த்தத்தை பருகி வேண்டிக் கொள்வது விசேஷமானது. மதியம் எடுத்துக்கொள்ளும் உணவில் உப்பு சேர்க்க கூடாது. உப்பு சேர்க்காத உணவை சாப்பிட்டால் உப்ளி அப்பனின் அருளாசி பரிபூர்ணமாக கிடைக்கும் என்கிறது. அன்றைய நாளில் மாலையில் நெய்விளக்கு ஏற்றி பெருமாளுக்கு கற்கண்டு நெய்வேத்தியம் செய்து பிரார்த்திக்கலாம். இரவில் பால், பழம் போன்றவற்றை எடுத்துக்கொண்டு விரதத்தை நிறைவு செய்யலாம். திருவோண விரதத்தை பக்தி சிரத்தையுடன் வழிபாடு செய்யும் பொழுது நம் தீராத நோய்கள் அனைத்தும் குணமாகும். மதிய வழிபாடு செய்வதால் சகல செல்வங்களும் நம்மை வந்து சேரும். மாலை வேளையில் வழிபடுவதால் இதுவரை செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்க பெறலாம். இரவில் வழிபட்டு பிரார்த்தனை செய்து பூஜிப்பதால் முக்தி கிடைப்பது நிச்சயம். மாதந்தோறும் திருவோண நட்சத்திர நாளில் விரதம் மேற்கொண்டு பெருமாளை சேவித்து வந்தால் 7 பிறவியிலும் 16 வகையான செல்வங்களை பெற்று நிம்மதியும் நிறைவுமாக வாழலாம் என்பது ஐதீகம். இத்துடன் முடித்து கொள்கிறேன் பதிவை. நாம் அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.